வணக்கம். தி நெல்லை டைம்ஸின் தினமொரு திருக்குறள். மலித்தலும் நீட்டலும் வேண்டா உலகம் பழித்த தொழித்து விடின். குறள் விளக்கம்: உலகம் பழிக்கும் தீயொழுக்கத்தை விட்டுவிட்டால் மொட்டை அடித்தலும் சடை வளர்த்தலுமாகிய புறக்கோலங்கள் வேண்டா. தொடர்வது தி நெல்லை டைம்ஸின் இன்றைய முக்கிய செய்திகள். தமிழக அரசின் நிர்வாக சாதுரியத்தால் தலை சிறந்த மாநிலமாக தமிழகத்தை மாற்றியுள்ளோம். முதல்வர் ஸ்டாலின் பெருமிதம். விஜயதாரணி ராஜினாமா ஏற்பு. பேரவைத் தலைவர் அப்பாவு தகவல். உயிரோவியமாக கருணாநிதியின் நினைவிடம் முதல்வர் இன்று திறந்து வைக்கிறார். இனி விரிவான செய்திகளை பார்க்கலாம். தமிழக அரசின் நிர்வாக சாதுரியத்தால் தலை சிறந்த மாநிலமாக தமிழகத்தை மாற்றியுள்ளோம். முதல்வர் ஸ்டாலின் பெருமிதம். திராவிட மாடல் ஆட்சியின் சாதுரியத்தில் தான் இந்தியாவின் தலை சிறந்த மாநிலமாக தமிழ்நாட்டை மாற்றியிருக்கிறோம் என தூத்துக்குடியில் நடைபெற்ற விழாவில் முதல்வர் ஸ்டாலின் பெருமிதம் தெரிவித்தார். தூத்துக்குடி, திருநெல்வேலி மாவட்டங்களில் பெருவெள்ளம் மற்றும் அதி கனமழையால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நிவாரணம் மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா தூத்துக்குடி அருகே உள்ள சூசைபாண்டியபுரம் பகுதியில் நேற்று நடைபெற்றது. தூத்துக்குடி மாவட்ட ஆட்சியர் லட்சுமிபதி தலைமை வகித்தார். சட்டப்பேரவை தலைவர் அப்பாவு, அமைச்சர்கள் பெ. கீதா ஜீவன், அனிதா ஆர் ராதாகிருஷ்ணன், கனிமொழி எம்பி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். கனமழையால் பாதிக்கப்பட்டோருக்கு ரூபாய் நானூற்றி இருபத்தி மூன்று கோடி மதிப்பிலான நிவாரணம் மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் பணிகளை தொடங்கி வைத்த தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் பேசியதாவது: பெருவெள்ளம், அதி கனமழை கடுமையான பாதிப்புகளை ஏற்படுத்திய போது அமைச்சர்கள் அதிகாரிகளை அனுப்பி உடனே மீட்பு மற்றும் நிவாரணப் பணிகளை மேற்கொண்டோம். அதனால்தான் தூத்துக்குடி, திருநெல்வேலி மாவட்டங்களில் அடிப்படை வசதிகள் விரைவாக சரி செய்யப்பட்டன. தூத்துக்குடி மாவட்டத்தில் அணைக்கட்டுகள், குளங்கள் மற்றும் வாய்க்கால்களில் இருநூற்றி எண்பத்தி எட்டு இடங்களில் ஏற்பட்ட உடைப்புகள் ரூபாய் அறுபத்தி ஆறு புள்ளி நாற்பத்தி ஐந்து கோடியில் தற்காலிகமாக சீரமைக்கப்பட்டன. இவற்றை நிரந்தரமாக சரி செய்ய ரூபாய் நூற்றி நாற்பத்தி ஐந்து புள்ளி ஐம்பத்தி எட்டு கோடி நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டு பணிகள் மேற்கொள்ளப்பட உள்ளன. இப்பகுதியைச் சேர்ந்த ஆயிரக்கணக்கான இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்புகளை கருத்தில் கொண்டு சிங்கப்பூர் நாட்டின் செம்காப் என்ற நிறுவனம் ரூபாய் முப்பத்தி ஆறாயிரம் கோடி முதலீட்டிலும், மலேசியாவின் பெட்ரோனாஸ் என்ற நிறுவனம் ரூபாய் முப்பதாயிரம் கோடி முதலீட்டிலும் தூத்துக்குடியில் தொழிற்சாலைகளை அமைக்க உள்ளன.
திருநெல்வேலி மாவட்டம் கங்கை கொண்டான் சிப்காட் வளாகத்தில் டாடா பவர் நிறுவனம் ரூபாய் இரண்டாயிரத்தி எண்ணூறு கோடி முதலீட்டில் தொழிற்சாலைகள் அமைத்திருக்கிறது. இதன் மூலம் அப்பகுதியைச் சேர்ந்த ஆயிரத்தி எண்ணூறு பெண்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. எங்களிடம் சாதுரியம் இருப்பதால் தான் இந்தியாவின் தலை சிறந்த மாநிலமாக தமிழகத்தை மாற்றி காட்டியிருக்கிறோம். பாஜக அரசின் இடைக்கால தடைகளை தாண்டியும் பல வெற்றியை பெற்று வருகிறோம். இவ்வாறு முதல்வர் மு க ஸ்டாலின் பேசினார். நிகழ்ச்சியில் அமைச்சர்கள் சாத்தூர் ராமச்சந்திரன், தங்கம் தென்னரசு, ராஜகண்ணப்பன், மனோ தங்கராஜ், தூத்துக்குடி மேயர் ஜெகன் பெரியசாமி, சட்டப்பேரவை உறுப்பினர்கள் G V Markandeyan, M C Shanmugaiah, Urvashi, சே அமிர்தராஜ், அப்துல் வஹாப், திருநெல்வேலி ஆட்சியர் காப்பா கார்த்திகேயன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். விஜயதாரணி ராஜினாமா ஏற்பு, பேரவைத் தலைவர் அப்பாவு தகவல். பாஜகவில் இணைந்த விளவங்கோடு சட்டப்பேரவை உறுப்பினர் விஜயதாரணியின் ராஜினாமா கடிதம் ஏற்றுக்கொள்ளப்பட்டதாக சட்டப்பேரவைத் தலைவர் அப்பாவு தெரிவித்தார். திருநெல்வேலியில் செய்தியாளர்களிடம் அவர் கூறியதாவது: விளவங்கோடு சட்டப்பேரவை உறுப்பினர் விஜயதாரணி காங்கிரஸ் கட்சியில் இருந்து விலகி பாரதிய ஜனதா கட்சியில் இணைந்ததாக ஊடகம் மூலம் அறிந்தேன். இந்நிலையில் தமிழக காங்கிரஸ் கட்சியின் தலைவரும் சட்டப்பேரவை உறுப்பினருமான செல்வ பெருந்தகை இணையம் வாயிலாக கடிதம் ஒன்றை எனக்கும் சட்டப்பேரவை முதன்மைச் செயலாளருக்கும் அனுப்பியிருந்தார். அதில் விஜயதாரணி எம்எல்ஏ இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின்படி காங்கிரஸ் கட்சி சார்பில் போட்டியிட்டு வெற்றி பெற்ற நிலையில் பாஜகவில் இணைந்துள்ளார். அவர் மீது கட்சி தாவல் தடை சட்டத்தின்படி நடவடிக்கை எடுத்து பதவி நீக்கம் செய்ய வேண்டும் என தெரிவித்திருந்தார். இதுபோல் பாரதிய ஜனதா கட்சியில் தான் இணைந்து கொண்டதாகவும் தனது எம்எல்ஏ பதவியை ராஜினாமா செய்வதாகவும் சட்டமன்ற விதி இருபத்தி ஓரு படிவம் எஃப் மூலம் ராஜினாமா கடிதத்தை தமது கைப்பட எழுதி இணையம் வாயிலாக எனக்கும் முதன்மை செயலாளருக்கும் விஜயதாரணி அனுப்பியிருந்தார். மேலும் விஜயதாரணி என்னை தொலைபேசியில் அழைத்து தான் முறைப்படி கடிதத்தை தனது கைப்பட எழுதி அனுப்பி இருப்பதாகவும் தெரிவித்தார். அந்த கடிதத்தை முறையாக பரிசீலனை செய்து அவரது ராஜினாமா ஏற்றுக்கொள்ளப்பட்டுள்ளது. அடுத்த கட்டமாக விளவங்கோடு சட்டப்பேரவை தொகுதி காலியாக இருப்பது குறித்து தேர்தல் ஆணையத்திற்கு முறைப்படி அறிவிக்கப்படும். இவ்வாறு அவர் தெரிவித்தார். விஜயதாரணியின் ராஜினாமா கடிதத்தை பேரவைத் தலைவர் ஏற்ற நிலையில் விரைவில் சட்டப்பேரவை செயலகத்தால் விளவங்கோடு தொகுதி காலியாக இருப்பதாக தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாஹூ மூலம் இந்திய தேர்தல் ஆணையத்திற்கு தெரிவிக்கப்படும். இதையடுத்து விளவங்கோடு தொகுதி காலியாக இருப்பதாக தேர்தல் ஆணையம் அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கும். ஒரு தொகுதி காலியானால் ஆறு மாதத்திற்குள் தேர்தல் நடத்தப்பட வேண்டும். விரைவில் மக்களவை பொது தேர்தல் நடைபெற உள்ள நிலையில் மக்களவை தேர்தலுடன் விளவங்கோடு தொகுதிக்கும் தேர்தல் அறிவிக்கப்பட வாய்ப்புள்ளது. இந்த தொகுதியை பொறுத்தவரை காங்கிரஸ், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிகளின் களமாகவே இதுவரை இருந்து வந்துள்ளது.
உயிரோவியமாக கருணாநிதியின் நினைவிடம் முதல்வர் இன்று திறந்து வைக்கிறார். நவீன காலத்திற்கேற்ற புது புது அம்சங்களை உள்ளடக்கி உயிரோவியமாக வடிவமைக்கப்பட்ட முன்னாள் முதல்வர் கருணாநிதியின் நினைவிடத்தை முதல்வர் மு க ஸ்டாலின் திங்கட்கிழமை திறந்து வைக்கிறார். இதேபோல் புதுப்பிக்கப்பட்டுள்ள முன்னாள் முதல்வர் அண்ணாவின் நினைவிடத்தையும் அவர் திறக்கிறார். சென்னை கடற்கரையில் அண்ணா நினைவிடத்தை கடந்து கருணாநிதியின் நினைவிடம் அமைக்கப்பட்டுள்ளது. அங்கு கருணாநிதி அமர்ந்த நிலையில் எழுதும் வடிவிலான சிலை அமைக்கப்பட்டுள்ளது. அந்த சிலையை கடந்து சென்றால் எதிரே கருணாநிதி சதுக்கம் உருவாக்கப்பட்டுள்ளது. அதன் முன்னே இருபுறம் தமிழ் செம்மொழி என மத்திய அரசு ஏற்ற முடிவை தெரிவித்து பாராட்டி அப்போதைய காங்கிரஸ் தலைவர் சோனியா காந்தி கருணாநிதிக்கு எழுதிய கடிதம் ஆங்கிலத்திலும் தமிழிலும் அமைக்கப்பட்டுள்ளன. இந்த சதுக்கத்தின் கீழே நிலவறை பகுதியில் கலைஞர் உலகம் எனும் பெயரில் அருங்காட்சியகம் அமைக்கப்பட்டுள்ளது. இதன் இடது புறத்தில் உள்ள நடைபாதையின் வலது புறத்தில் திருவள்ளுவர் சிலை, குடிசை மாற்று வாரியம் ஆகியன படங்களாக அமைக்கப்பட்டு விளக்கொளியுடன் மிளிர்கின்றன. உள்ளே வலது பக்கம் திரும்பினால் இடது பக்க சுவரில் தமிழ்தாய் வாழ்த்து பொறிக்கப்பட்டுள்ளது. இதன் அருகில் கலைஞரின் எழிலோவியங்கள் எனும் அறை அமைக்கப்பட்டு அதில் இளமை காலம் முதல் கருணாநிதியின் வாழ்வில் இடம்பெற்ற முக்கிய நிகழ்வுகள், சந்தித்த போராட்டங்கள், நிறைவேற்றிய பல்வேறு திட்டங்கள் தொடர்பான புகைப்படங்களின் தொகுப்பு வைக்கப்பட்டுள்ளது. இதேபோல் உரிமை போராளி கலைஞர் என்ற தலைப்பை கொண்டு அறையில் நுழைந்தால் சென்னை கோட்டையில் முதன் முதலாக தேசிய கொடியை ஏற்றி வைத்து கருணாநிதி உரையாற்றும் காட்சி அமைப்புடன் பின்புறம் தலைமைச் செயலகத்தின் முகப்பு தோற்றம் வரவேற்கிறது. புகைப்படங்களின் தொகுப்பை தொடர்ந்து மக்கள் புகைப்படம் எடுத்துக் கொள்ளவும் வசதி செய்யப்பட்டுள்ளது. சென்னை கோபாலபுரம் இல்லத்தில் கருணாநிதி அமர்ந்திருக்கும் தோற்றம் தத்ரூபமாக வடிவமைக்கப்பட்டுள்ளது. அதன் அருகில் நின்று புகைப்படம் எடுக்கலாம். சில நிமிடங்களில் புகைப்படம் கையில் கிடைக்கும் வசதியும் செய்யப்பட்டுள்ளது. அதன் புறத்தில் கருணாநிதி சிரித்தபடியிலான மெழுகு சிலை வடிவமைக்கப்பட்டுள்ளது. கருணாநிதியின் பல்வேறு படைப்புகளான நெஞ்சுக்கு நீதி போன்ற நூல்கள் குறித்த விளக்கங்கள் வீடியோ பதிவாக வைக்கப்பட்டுள்ளன. அதற்குரிய திரையில் கை வைத்தால் நூல் பற்றிய விளக்கத்தை வீடியோவாக தெரிந்து கொள்ள முடியும். இதேபோல் சரித்திர நாயகனின் சாதனை பயணம் என்ற தலைப்பை கொண்டு அறையில் நுழைந்தால் திருவாரூர் முதல் சென்னை வரை ரயிலில் பயணிப்பது போன்ற உணர்வு ஏற்படும். நாம் அதில் அமர்ந்த நிலையில் தஞ்சை, திருச்சி, மதுரை, நெல்லை, சேலம் ரயில் நிலையங்களை கடந்து சென்னையை அடையலாம். அந்தந்த ஊர்களில் கருணாநிதி வாழ்வோடு தொடர்புடைய நிகழ்வுகள் காட்சிகளாக தோன்றும். வழியில் யானையொன்று நாம் பயணிக்கும் ரயில் பாதையை இடைமறித்து நின்று நமக்கு வணக்கம் செலுத்தி வாழ்த்துவதை மெய்சிலிர்க்கும் அனுபவமாகும். இந்த அறைகளை கடந்து வெளியே அமர்ந்துள்ள நடையின் இருபுறங்களிலும் அரிய புகைப்படங்கள் அழகுற அமைக்கப்பட்டுள்ளன. அந்த பகுதியில் ஐந்து தொலைக்காட்சி திரைகள் வைக்கப்பட்டுள்ளன. அவற்றில் கருணாநிதி ஆட்சியில் தொடங்கி வைக்கப்பட்ட பல்வேறு திட்டங்களின் தொடக்க விழா நிகழ்ச்சிகள் ஒளிபரப்பு செய்யப்படுகின்றன. இவற்றை பார்வையிட்டு வெளியே வந்தால் கருணாநிதி புத்தக விற்பனை நிலையம் அமைக்கப்பட்டுள்ளது. அங்கே அவர் எழுதிய நூல்கள் அனைத்தும் விற்பனைக்கு வைக்கப்பட்டுள்ளன. கருணாநிதியின் வாழ்வில் நடந்த பழங்கால நினைவுகள், சுவடுகள் அனைத்தையும் நவீன தொழில்நுட்பம் கொண்டு உயிரோவியமாக தீட்டப்பட்டுள்ளன. நினைவிடத்தை முதல்வர் மு க ஸ்டாலின் திங்கட்கிழமை மாலை ஏழு மணிக்கு திறந்து வைக்க உள்ளார். நெல்லைக்கு பிரதமர் வருகை, பாதுகாப்பு அதிகரிப்பு. பிரதமர் நரேந்திர மோடி வருகையையொட்டி நெல்லை மாநகர பகுதி முழுவதும் ஞாயிற்றுக்கிழமை பாதுகாப்பு அதிகரிக்கப்பட்டது. பாளையங்கோட்டை பெல் மைதானத்தில் பாஜக மக்களவை தேர்தல் பிரச்சார பொதுக்கூட்டம் புதன்கிழமை நடைபெறவுள்ளது. இக்கூட்டத்தில் பிரதமர் நரேந்திர மோடி பங்கேற்று சிறப்புரையாற்ற உள்ளார். தூத்துக்குடியில் இருந்து ஹெலிகாப்டர் மூலம் பாளையங்கோட்டை தூய யோவான் கல்லூரி மைதானத்தில் வந்திறங்கும் பிரதமர் அங்கிருந்து கார் மூலம் கூட்டம் நடைபெறும் மைதானத்திற்கு சென்றடைகிறார். பிரதமர் வருகையொட்டி திருநெல்வேலி மாநகராட்சி பகுதி முழுவதும் ஞாயிற்றுக்கிழமை முதல் கண்காணிப்பு அதிகரிக்கப்பட்டுள்ளது. பாளையங்கோட்டை, கேடிசி நகர், ரஹ்மத் நகர், கக்கன் நகர் வழியாக செல்லும் அனைத்து வாகனங்களையும் போலீசார் சோதனையிட்டு வருகிறார்கள். மாநகர எல்லைக்குள் வாகனங்கள் நுழையும் போது சோதனைக்கு பின்பே அனுமதிக்கப்படுகின்றன. ரஹ்மத் நகர் பகுதியின் உயர்ந்த கட்டுமானங்கள் குடியிருப்புகளில் வசிப்போர் குறித்தும் போலீசார் ரகசியமாக கணக்கெடுத்துள்ளனர். பிரதமர் வருகையொட்டி ஹெலிபேட் சீரமைக்கும் பணி வேகமாக நடைபெற்று வருகிறது. ஒரே நேரத்தில் மூன்று ஹெலிகாப்டர்கள் வரை நிற்கும் வகையில் உருவாக்கப்படுகின்றன. மைதானம் முழுவதும் போலீசாரின் கண்காணிப்பில் கொண்டு வரப்பட்டுள்ளது. பிரதமர் வந்திறங்கும் மைதானம், பொதுக்கூட்ட மைதானத்திற்கும் ஐம்பதுக்கும் மேற்பட்ட கண்காணிப்பு கேமராக்கள் உள்ளிட்டவை குறித்தும் போலீசாரும் கட்சி நிர்வாகிகளும் தொடர்ந்து ஆலோசித்து வருகிறார்கள். நெல்லையில் நூதன போராட்டம். திருநெல்வேலி நகரத்தில் கொசு ஒழிப்பு நடவடிக்கையை தீவிரப்படுத்த கோரி கொசுவத்தி சுருள் தோரணம் கட்டி நூதன போராட்டத்தில் மக்கள் ஈடுபட்டனர். திருநெல்வேலி மாநகராட்சியின் இருபத்தி இரண்டாவது வார்டுக்குட்பட்ட தடிவீரன் கோயில் தெரு, கம்பா நதி, காமாட்சியம்மன் கோவில் தெரு பகுதிகளில் ஐநூறுக்கும் மேற்பட்ட குடும்பத்தினர் வசித்து வருகிறார்கள். இப்பகுதியில் பருவமழைக்கு பின்பு கொசு தொல்லை மிகவும் அதிகரித்துள்ளது. பலர் டெங்கு காய்ச்சலால் அவதியடைந்து வருகிறார்கள். இப்பகுதியில் கொசு புகை அடித்தல் உள்ளிட்ட சுகாதார பணிகளை அதிகப்படுத்த மக்கள் கோரிக்கை விடுத்தும் மாநகராட்சி நிர்வாகம் நடவடிக்கை எடுக்கவில்லையாம். இந்நிலையில் கொசு ஒழிப்பு நடவடிக்கை மாநகராட்சி தீவிரப்படுத்த கோரி கொசுவர்த்தி சுருளால் தோரணம் கட்டி தொங்கவிட்டு பொதுமக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. முயற்சிகள் எதுவாயினும் வெற்றிகள் நமதாகவே இருக்கட்டும். நன்றி, வணக்கம்.